சமூக வலைதளங்களில் என்னடா நடக்கு? எவ்வளவோ பேச வேண்டிய விஷயங்கள், எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்குது. நம் நாட்டோட வளத்தை பற்றி பேசலாம், தமிழ்நாட்டோட வளர்ச்சியை பற்றி பேசலாம், தமிழ்நாட்டை எப்படி முன்னாடி கொண்டு வரலான்னு பேசலாம். இதில் எவ்வளவோ திறமை மிக்க இளைஞர்களுக்கு வேலை கிடைக்காம இருக்குது, அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு எப்படி கொடுக்கலாங்கிறத பற்றி பேசலாம். இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சிக்கெலாம் படித்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படித்து அவன் அவன் வாழ்க்கையை இழந்து ஒரு சில பேர் உட்காந்துருப்பாங்க. 5 வருஷம் 6 வருஷம் டிஎன்பிஎஸ்சிக்கு படித்து, 5 வருஷம் 6 வருஷம் யூபிஎஸ்சிக்கு படித்து அடுத்து என்ன பண்ணுறதுனே லைஃப்பில் தெரியாமல் உட்காந்துருப்பாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு பேட்டி எடுக்கலாம், அவங்களுக்கு அடுத்து எப்படி ஒரு டெவலப் பண்ணலாங்கிறத பற்றி பேசலாம். இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நாட்டில் அன்எம்ப்ளாய்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்குது, அதை பற்றி பேசலாம். இல்லை ஸ்கூலில் எஜுகேஷனை டெவலப் பண்ணுறது எப்படிங்கிறத பற்றி பேசலாம். சம்மந்தமே இல்லாமல் இந்த சீமான் விஜயலட்சுமி அப்படிங்கிற விஷயத்தை எவ்வளவோ தடவை எத்தனை தடவைடா பேசுவீங்க? சீமான் வந்து விஜயலட்சுமி வந்து ஏமாற்றிட்டாருன்னு ஒருத்தன் இன்னைக்கு எப்பா என்னென்னலாமோ பேசி, ஐயோ கடவுளே, இது ஒரு பேசப்பட வேண்டிய ஒரு விஷயமா? இல்லை இப்போ இது வந்து நம்ம இளைஞர்களுக்கு தேவையான ஒரு விஷயமா? இல்லை இது வந்து ஒரு சூடான விஷயமா? கிடையவே கிடையாது. இது எப்பயோ 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை எடுத்து இப்போ வந்து வச்சு நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அதாவது காதலிக்கிறது வந்து ரொம்ப இயற்கையான ஒரு விஷயந்தான். அதை போட்டு எடுத்து பேசி அவர் சீமான் அவர்கள் வந்து அவர் இயக்குனராக இருந்தார், அவர் இயக்குனராக இருக்கும்போது காதலிச்சார், அதை போட்டு பேசி சமூக வலைத்தளங்களே ஃபுல்லாக இந்த ஒரு விஷயத்தால் டம் பண்ணி வச்சுருக்காங்க. அவர் மேலே தப்பு இருக்கோ தப்பு இல்லையோ எதுவோ, இந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிறதுக்கு அவசியமே கிடையாது. அப்படி பேசணும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நாட்டில் நடக்கக்கூடிய பாலியல் கொடுமைகள், பாலியல் வன்முணர்வுகள், பாலிய ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாக்கக்கூடிய குழந்தைகள், அதெல்லாம் பற்றி நம்ம பேசலாம். எவ்வளவோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதுக்கு எப்படி தண்டனைகளை இன்னும் தண்டனைகளை எப்படி மேம்படுத்துறது, இல்லை இன்னும் சட்டத்தை எப்படி இன்னும் டைட் ஆக்குறதுங்கிறத பற்றி பேசலாம். அதெல்லாம் விட்டுட்டு இவளும் மெச்சோர்டு, அவங்களும் ரெண்டு பேருமே வந்து மெச்சோர்டு, ரெண்டு மெச்சோர்டான ஒரு பீப்புளுக்கு நடக்கக்கூடிய ஒரு பர்சனலான விஷயத்தை எடுத்து போட்டு அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாரு, 14 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு, எல்லாமே வந்து கன்சென்ட்டோட தானே விஷயங்கள் வந்து இது பண்ணாங்க. ரெண்டு பேருமே மெச்சோர்டு தானே, ரெண்டு பேருமே 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தானே. மாறி என்ன, அவங்க காதலிச்சாங்க, வேண்டானாங்க, போயிட்டாங்க. இப்போ நம்ம ஒரு பெண்ணை காதலிக்கிறோம், ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு அந்த பெண்ணை விட்டு பிரிஞ்சிடுறோம். ஒரு 2-3 வருஷம் கழித்து அந்த பெண் வந்து படித்து நல்ல மார்க் எடுத்து ஒரு ஐபிஎஸ் ஆயிடுச்சு. அவன் அந்த பெண்ணு மேலே ஒரு பெட்டிஷன் போட முடியுமா? ஒரு ஆணாக இருந்து நான் சொல்கிறேன், நம்ம ஒரு பெண்ணை காதலிக்கிறோம், அந்த பெண்ணு வேண்டான்ருச்சு ஏதோ ஒரு பிரச்சனையில். அடுத்து அந்த பெண்ணு படித்து நல்ல ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி ஒரு மாவட்டத்தோட கலெக்டராக இருக்குது. ஏன் அந்த பிள்ளை வந்து என்னை வந்து 4 வருஷத்துக்கு முன்னாடி காதலிச்சா, என்னை ஏமாற்றிட்டா, எனக்கு நீதி வாங்கிட்டாங்க, எனக்கு வந்து அதை வாங்கிட்டாங்க, எனக்கு அந்த பொண்ணு வந்து இது பண்ணணும், எனக்கு வந்து பைசா கொடுக்கணும் அப்படின்னு கேட்க முடியுமா?
விரும்புனாங்க, வச்சாங்க, மனஸ்தாபத்தில் பிரிஞ்சுட்டாங்க. இதெல்லாம் ரொம்பவே சாதாரணமான விஷயம். அண்ட் இது வந்து நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ப்ராப்பரான எஜுகேஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய் சேர மாட்டேங்குது, அதை பற்றி பேசலாம். இன்னும் எப்படி அந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை வளர்க்கலாங்கிறத பற்றி பேசலாம். நடுவில் நடந்த கொரோனாவால் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு சிக்ஸ்த்துலேருந்து இப்போ 10th 11th இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஆறாம் கிளாஸ்லேருந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய பாடத்தை இழந்திருக்கான். அதை எப்படி அவனை பிரிட்ஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசலாம். பேச வேண்டிய விஷயங்கள் எதோ இருந்து எதையோ குப்பையை பற்றி பேசி சமூக வலைதளங்களை சீரழித்து சின்ன சின்ன பசங்களாம் அதை பார்த்து கெட்டு போயிட்டு இருக்கான். என்னத்தை சொல்ல.